எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண சொல்ற?
இல்லைங்க, அது
உனக்கு ஒன்றும் தெரியாது, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத.
ராஜா, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன். குழந்தைய மட்டும் நல்லா பாத்துக்க.
சொல்லுங்க சார்.
கண்ணன் நேற்று ஃபோன் பண்ணாரு. கோத்தகிரியில் பார்த்தசாரதியை பார்த்துருக்காரு. கூடி சீக்கிரம் அவனை பிடிச்சி கூட்டிட்டு வந்துடுவாரு. அவன் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு உங்களை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடலாம் ராஜா. கூடி சீக்கிரமாக உங்கள் குழந்தைய நீங்கள் பார்க்க போறீங்க ராஜா. நல்லா தெம்பாருங்க.
நான் தெம்பா தான் சார் இருக்கேன். நீங்கள் இருக்கீங்க. கண்ணன் எனக்காக கஷ்டப்படுறாரு. எனக்கு என்ன சார்?
அப்புறம் ராஜா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்க சார்.
இந்த பார்த்தசாரதியை தவிர கண்ணப்பன் கூட வேற யாராவது தொடர்பு வச்சிருந்தாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கண்ணப்பன் கூட நெருக்கமாக இருந்ததை பார்த்துருக்கீங்களா?
சார், அது உங்க மாமனார் தானே?
ஆமாம், நம்ம பார்த்தசாரதி சார் கூட பேசிட்டு இருக்காரு. இவங்களுக்குள்ள எப்படி பழக்கம்? அப்படி யாரும் இல்லை சார். எது கேட்குறீங்க?
ஒன்றும் இல்லை, இந்த கேஸுக்கு எதிராக இன்னும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஏதாவது கிடைச்சா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கூட இருக்காரு ராமச்சந்திரன், அவருக்கு ஏதாவது தெரியுமா?
நோனோ, அவருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை சார். இன்னும் சொல்லப்போனால் என்ன மாட்டி விடுறதுக்காக அவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. He is innocent. அவருக்கு எதுவும் தெரியாது.
வந்து அவனை பாத்துக்கிறேன்.
ஓகே ராஜா, நான் கிளம்புறேன்.
தைரியமா போ.
பார்த்தாவை அரெஸ்ட் பண்ண உடனே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. உடனே உங்களை நான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன்.
ரொம்ப thanks sir.
Don't worry.
Thanks. வாங்க.
ஐயோ அம்மா, அடிக்காதீங்க சார். ஐயோ அடிக்காதீங்க சார். சார் சார் அடிக்காதீங்க சார். வேணாம் சார். சார் விட்டுருங்க சார்.
ஏண்டா எத்தனை தடவை சொன்ன திருந்தி வாழ்றா திருடி வாழாதடான்னு எத்தனை தடவை சொன்ன கேட்டியாடா?
சார் சார் அடிக்காதீங்க சார். சார்
ஏண்டா எத்தனை தடவை உன்னை கவனிச்ச உழைச்சு வாழ கத்துக்கடான்னு.
சார் அடிக்காதீங்க சார். சார் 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 அடிக்காதீங்க சார்.
ஏன்டா நீங்க அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறீங்க? இன்னைக்கு உன்னை உதைக்கிற உதையில நீ திருந்தி வாழ்வடா.
சார் சார்
ஏண்டா என்ன தைரியம்?
சார் அடிக்காதீங்க சார். சார்
திருடுவியா திருடுவியா திருடுவியாடா?
சார் சார் விட்டுருங்க சார். சார் செய்ய மாட்டேன் சார்.
ஏண்டா இதைத்தான்றா முதலையும் சொன்னேன்.
சார் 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 விட்டுருங்க சார்.
உங்களுக்கெல்லாம் களி சோறு ஆசை இன்னும் விடலையாடா?
சார் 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 விட்டுருங்க சார்.
மறுபடியும் மறுபடியும் இங்கே வர்றீங்க.
சார் இனிமேல் திருட மாட்டேன் சார்.
டேய், இன்னொரு தடவை இங்க வருவியா? வருவியாடா இங்க?
சார் திருட மாட்டேன் சார்.
வருவியாடா இங்க?
சார்
சார் இருக்காரா?
சார் விட்டுருங்க சார்.
யாரு?
திருட மாட்டேன் சார்.
எஸ்ஐ கேட்டேன்.
எதுக்கு?
சென்னையிலேருந்து வரேன். டிஎஸ்பி சார் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
அப்படியா, உட்காருங்க, இதை வரேன்.
சார் சார் விட்டுருங்க சார். சார் இனிமேல் திருட மாட்டேன் சார்.
ஏய், உனக்கு வீடு வாசல்னு எதுவுமே கிடையாதா? மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்துகிட்டு இருக்க. ஏய், குத்து நம்ம செத்துட்டான்னு வச்சுக்க, குறைஞ்ச பட்சம் உன்னை பதினஞ்சு வருஷம் உள்ள தள்ளுவாங்க. கிட்டத்தட்ட ஆயுள் தண்டனை மாதிரி தான். அது வரைக்கும் உன் பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் என்ன தட்டு எடுத்துட்டு தெரு தெருவா பிச்சை எடுப்பாங்களாடா?
ஐயா. ஐயா, உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காருயா.
ஆ, என்ன யாரு?
டிஎஸ்பி அனுப்பிச்ச ஆளியா.
ஆ, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்டா. யோ, கதவு சாத்தி.
ஹலோ சார், நான் கண்ணன்
ஆ, டிஎஸ்பி எல்லா விஷயத்தையும் ஃபோன்ல சொன்னாரு. என் பேர் பத்மநாபன். உட்காருங்க. அந்த சீட்டிங் ஃபெலோ பேர் என்ன?
பார்த்தசாரதி. கண்ணப்பனுங்கிறவனோட சேர்ந்து என் மாப்பிள்ளையை ஏமாத்திட்டான் சார். கண்ணப்பன் எங்கே இருக்கான்னு தெரியல, ஆனால் அந்த பார்த்தசாரதி இப்போ இங்கே தான் இருக்கான்.
அவன் எங்க இருக்கான்னு தெரியுமா?
உயிலட்டி வில்லேஜில் சார்.
அவன் எங்க போயிட போறான்? அவனை இன்னைக்கு பிடிச்சிருவான். அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். நீங்க எங்கே இருங்க.
சரி,
ஆறுமுகம் பாத்துக்க.
Yes sir.
அவனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காத.
இதான் சார் வீடு.
நீங்க எங்கே இருங்க.
Yes sir.
வாங்க போலாம். சார், ஐயா, நாங்க சென்னையிலேருந்து வரோம். இங்க பார்த்த சாரதிங்கிறவர் பார்க்க வந்திருக்கோம். இருக்காரா?
யாரு பார்த்த சாரதியா? அப்படி யாரும் இங்க இல்லையே. நீங்க ஏதோ தப்பான அட்ரஸுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எது சார் பொய் சொல்கிறேன் சார்? யோ, அந்த பார்த்தசாரதி என்னோட ஃப்ரெண்டு தான், கூப்பிடியா?
அட என்னப்பா நீ, அப்படி யாரும் இங்க இல்லைன்னு சொல்றேன்ல, சும்மா கூப்பிடு கூப்பிடுனா என்ன அர்த்தம்?
யோ
என்ன கண்ணன், வீடு மாதிரி அழைச்சிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை சார், இதே வீடு தான். இந்த ஆள் அந்த பார்த்தசாரதிக்காக ஒரு மேனேஜர் கிட்ட வேலை கூட கேட்டாரு சார். அந்த பார்த்தசாரதியோட போட்டோ கூட உள்ள இருக்கும், வாங்க சார் பார்க்கலாம்.
ஏங்க, அவர் தான் யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காருல, சும்மா சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க நீங்க உள்ள வாங்க போலாம்.
சார் நீங்க உள்ள வாங்க, அந்த பார்த்தசாரதியோட போட்டோ நான் காட்டுறேன்.
யோ நில்லியா, என்ன தகராறு பண்றியா? என்ன இது?
யா தள்ளியா,
ஆ,
யோ சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்க.
என்ன கண்ணன், எங்க அந்த போட்டோ?
இங்க தான் சார் மாட்டி இருந்துச்சு.
என்ன தம்பி என்ன சொல்றீங்க? பதினஞ்சு வருஷமா இந்த சாமி படம் இங்கேயே தான் இருக்கு. என்னங்க சொல்லுங்க.
ஐயா, இந்த தம்பி ரொம்ப குழம்பி போயிருக்கு. என்ன பேர் சொன்னீங்க? பார்த்த சாரதியா?
ஆமா
அந்த பேர் உள்ளவங்க இங்க யாரும் இல்லைங்க. வேணும்னா அக்கம் பக்கம் விசாரிச்சு பாருங்களேன். எங்களை ஆளை விடுங்க ஐயா.
கண்ணன், வாங்க. என்ன கண்ணன் இப்படி பண்ணிட்டீங்க?
இல்ல சார், அன்னைக்கு பார்த்தேன், அந்த போட்டோ அங்கதான் இருந்துச்சு.
எதுவும் பேசாதீங்க.
போலாம்.
அண்ணே பாத்தீங்களா, வீடு வரைக்கும் போலீஸோட தேடி வந்துட்டான்.
அன்னைக்கே போட்டு தரலான்னு சொன்னேன், நீங்கள் தான் வேணான்ட்டீங்க.
டேய், அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு முடிச்சிருவோம். இன்னைக்கு ராத்திரி அவன் காலி.
ஆமாம் சார். இல்லை இல்லை, கடை அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கண்ணனுக்கு தான் சார் தெரியும். சரி, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். Okay, thank you. ம், என்ன நடந்தால் எனக்கு என்ன, என் பாடு தான் முக்கியம்னு எந்திரம் மாதிரி இருக்க கத்துனுட்டேடி. உன் பாடு சந்தோஷம்தான்.
என்னண்டே ஏன் கோச்சுக்கிறேள்? கண்ணன் போகும்போது என்னண்டையா சொல்லிட்டு போனா? உங்களண்ட தானே சொல்லிட்டு போனா? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தான் ஒட்டுறவு அதிகம். நான் மூணாவது மனுஷி தானே, ஏன் என்னண்ட கோச்சுக்கிறேள்?
கண்ணன் என்ன சின்ன பிள்ளையா? அதை விட அவனை விட அந்த கண்ணன் வரும்போது வரட்டும். இப்போ இந்த கண்ணன் கிளம்புறான்.
எங்க கிளம்புறேள்?
உனக்கு விஷயம் தெரியாதா? ருக்குவுக்கு நிச்சயார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கா. இங்க உட்கார்ந்துட்டு தண்டத்துக்கு சோஃபாவை தேய்ச்சி நிக்கிறத விட அங்க போனா யூஸ்ஃபுல்லா இருக்கலாம் போலியோ. அதுக்கு தான் புறப்படுறேங்கிற. வரட்டுமாடா சுந்தரம்?
சரி, போயிட்டு வாங்கோ.
சித்தருங்கோ.
பத்து, ஏற்கனவே எனக்கு நாலா பக்கத்துலேயும் தலைவேதனையாக இருக்குது. இதில் நீ புதுசாக வேற உன்னை உருவாக்காத. இந்த பாரு, ரங்கநாதன் உனக்கு எனக்குன்னு தான் பகை, அவருக்கு இல்லை. அவர் போகட்டும், பேசாமல் இரு.
அதுக்கு இல்லைன்னா மாமாவோட போய் நானும் ருக்குவ பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன்.
என்னடி சொல்கிற?
இப்ப தாண்டா கிளியர் கட்டா சொன்னா. உனக்கு புரியவே இல்லையா? தீபஸ்தம்ப கட்ட ருக்குவை பார்க்க பத்மஜா புறப்படுறேங்கிறா. அவ்வளவுதான், வாமா போலாம்.
அப்பா, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க. பத்து, உனக்கு ரங்கநாதனுக்கு ஏழாம் பொருத்தம். இந்த நிலைமையில நீ வேற அந்த இடத்துக்கு போறியா? அங்கே போய் நீ ஒன்று பேச, அவன் ஒன்று பேச, அனாவசியமாக சண்டை தாண்டி வரும். ஆந்தேடி போய் அவமானப்பட்டு வந்து நிற்காதடி.
ஏடா சொல்ற? முத முதல்ல பத்மஜா அந்த ஆத்துக்கு வரேங்கிறா, இதுக்கு போய் முட்டுக்கட்டை போடுறிய. ருக்கு நம்ம கோதைக்கு ரத்தம் கொடுத்து உதவி பண்ணிருக்கா, அதுக்கு இது கூட செய்யலைன்னா எப்படிடா?
அதுக்கு இல்லைப்பா, அந்த ரங்கநாதன்.
விடுற, நான் எதுக்குடா இருக்கேன்? என் மாட்டு பொண்ண மத்தவா கேவலமா பேச முடியா வந்தா நான் விட்டுருவேன். நீ வாமா போலாம்.
அப்ப நான் புறப்படுறேன்னா.
பத்மஜா, ஒரு நிமிஷம். எனக்கு இப்பதான் கொஞ்சம் நடுக்கமா இருக்கு. எதுக்கும் ஒரு ஃபோன் பண்ணி அந்த கடங்கார ரங்கநாதன் இருக்கானான்னு கேட்டு விடுறேனே. என்ன இந்த மாதிரி சமயத்துல உனக்கு மூளை வேலை செய்யாது. என்ன நான் சொல்றது? போய் போய் உன்னை கேட்டேனே. ஐயோ. ஆ
ஹலோ,
அலமு, நான் உங்க அப்பா பேசுறேம்மா.
சொல்லுங்கப்பா.
இப்ப நான் உங்க ஆத்துக்கு வரட்டுமா?
இது என்ன கேள்வி? புறப்பட்டு வாங்கோ.
அலமு, உங்க ஆத்துக்காரர் இருக்காரா?
இல்லப்பா, வெளியே போயிருக்கார், வரத்துக்கு லேட் ஆகும்.
குட், இதுதான் சரியான டைம். இப்பவே நான் வந்துடுறேன்.
ஆ அப்பா, கோதையோட குழந்தை எப்படி இருக்கா?
குழந்தை கையக்கால ஆட்டிண்டு சந்தோஷமா இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரிப்பா, வாங்கோ.
சரி சரி, நான் வந்துடுறேன். பாரா, உன் தங்க அலமு கோதையோட குழந்தைய பத்தி விசாரிக்கிறான். இதுதான்டா ரத்த பாசங்கிறது. பத்மஜா, அந்த கடங்கார ரங்கநாதன் இல்லையா? புறப்படு போகலாம்.
சித்த இருங்கோ, நான் போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். ஆ என்ன உங்களுக்கு டேபிள்ல டிஃபன்லாம் வச்சிருக்கேன், எடுத்து போட்டு சாப்பிடுங்கோ. ஆ இல்ல இல்ல ஆர்த்தியை கூப்பிடுங்கோ, அவ வந்து ஹெல்ப் பண்ணுவா. ஆத்துல இருந்து அவ என்ன பெருசா கிழிச்சிட போறா. ஆ அப்புறம் ருக்குக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணுமா? இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் கோதைக்காக வாங்கின வளையல் செட் இருக்கு, அதையே கொடுத்துட்டுமா? உங்களை என்ன கேக்குறது, அவளுக்கு அதையே கொடுத்துட்றேன். என்ன கோதையை பத்தியும் குழந்தைய பத்தியும் மட்டும் விசாரிக்கிறாளே, நான் ஆத்துக்கு போனா என்ன அவமானப்படுத்துவாளோ? பாருங்கோ எப்படி உட்கார்ந்துருக்கிறாருன்னு. வாயை திறந்து ஏதாவது பேசுங்கோளே. பேச வேண்டாம், ருக்கு ஒண்ணு அப்படி அவமானப்படுத்த மாட்டா. அவ நல்ல பொண்ணு, அதனாலதான் தானா வந்து ரத்தம் கொடுத்தா. ஆமா, அவளை போய் பாக்குறதா நல்லது. நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
நாளைக்கு இதே டயத்துக்கு இங்க வா, நான் உன்னை கூட்டு போறேன்.
ரொம்ப நன்றி சார்.
சரி.
சரிங்க மாமா. ரொம்ப வண்டி எடு.
Thank you uncle.
எல்லாருக்கும் கிடைச்சதா? ஓகே. என்ன திவ்யா, போன தடவை கால் அடிபட்டு இருந்ததே, சரியா போச்சா?
சரியா போயிடுச்சு அங்கிள்.
போன மந்த் தேர்ட் ரேங்க், இந்த month first rank uncle.
Very good.
Uncle, மாசம் ஒரு தடவை தான் வருவீங்க, இந்த மந்த் மட்டும் ரெண்டு தடவை வந்திருக்கீங்களே, என்ன விசேஷம் அங்கிள்?
அது
என்னப்பா யோசிக்கிற? கேட்கறான்ல, சொல்லு.
நீங்களே சொல்லிடுங்கண்ணா.
அரவிந்த், நல்ல விஷயம் தானே, ஏன் வெக்கப்படுற? உன் வாயால கேட்டா பசங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க.
சொல்லிட்டுமா?
ஆ.
அங்கிள் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அரவிந்த், நீ பசங்களோட பேசிக்கிட்டு நான் ஆபீஸ் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், ரொம்ப சீக்கிரம் நடக்கும், உங்களுக்குலாம் சொல்றேன்.
அங்கிள், உங்க கல்யாணத்துக்கு எங்களெல்லாம் கூப்பிடுவீங்களா?
என்னப்பா இப்படி சொல்ற? எனக்கு சொந்தம்னா நீங்க எல்லாரும் தானே. நீங்க இல்லாம என் கல்யாணம் நடக்காது.
அங்கிள், வரும்போது ஆண்டியை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
சும்மா இருடா, ஆண்டிக்கு இங்க வர பிடிக்காது. இல்ல அங்கிள்?
சேச்சே, அப்படிலாம் கிடையாது. ஆண்டி கிட்ட உங்களை எல்லாம் பத்தி சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நிச்சயம் வருவாங்க.
நாங்க இப்பயே ஆண்டியை பார்க்கணும் அங்கிள், போய் கூட்டிட்டு வரீங்களா?
இருங்க இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் பேசாம இருங்க. நான் ஆண்டிய இன்னொரு நாள் கூட்டிட்டு வரேனே, ப்ளீஸ். Okay okay okay. என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவங்கள இன்னைக்கே நீங்க பார்க்கணும், அவ்வளவுதானே? இருங்க, நான் கூப்பிட்டு பார்க்கறேன்.
ஹலோ
ஹலோ ருக்கு, நான் அரவிந்த் பேசுறேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள சார்.
மாப்பிள்ளையா?
ஆமா, இந்த நாடகம் முடிகிற வரைக்கும் நீங்க தானே மாப்பிள்ள?
ஓ, ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி வாழ்க்கையே ஒரு நாடகம்தான்.
போதும் அரவிந்த் சார், வேண்டாம். நீங்க பேச ஆரம்பிச்சேன்னா உங்க பாண்டியத்தை எல்லாம் கொட்டிடுவேன். விஷயத்த சொல்லுங்க.
நீங்க இப்போ உடனே கிளம்பி வரணும்.
எங்க?
நான் வளர்ந்த இடம் அதான் சொல்லியிருக்கேனே, சிவானந்த குருகுலம்.
என்ன அரவிந்த் சார் இது, திடீர்னு அவ்வளவு தூரம் கிளம்பி வர சொன்னா நான் எப்படி?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க இங்க வரீங்கன்னு இங்க இருக்க குழந்தைங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டேன். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை அவங்க பார்த்தே ஆகணுமா?
என்ன
நீங்க தானே சொன்னீங்க வாழ்க்கையே ஒரு நாடகம்னு. அந்த நாடகத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம்.
அண்ணா கிட்ட நிச்சயதார்த்தம்னு சொல்ல வந்தேன். அவர் வந்து குழந்தைங்கிட்ட எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டாரு.
என்ன அரவிந்த் சார் இது? நடக்க போறதே பொய்யான நிச்சயதார்த்தம். இதையே மத்தவா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கேள்.
இதை பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆதரவு இல்லாதவங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான் சந்தோஷம். பொய்யோ நிஜமோ அவங்க சந்தோஷத்துக்காக சொல்லிட்டேன். இப்போ நீங்க நேரா இங்க வந்து அவங்களோட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிடும்? சரி, வேண்டாம், வர வேண்டாம். உங்களுக்கு பிடிக்கலன்னு அவங்கள்ட்ட சொல்லிடுறேன். ஓகே,
இல்ல இல்ல வேண்டாம் அரவிந்த் சார். இல்ல, இதெல்லாம் வெறும் டிராமா தானே. நாளைக்கே விஷயம் அவளுக்கு தெரிஞ்சு அவ ஏமாந்துட கூடாதேன்னு தான் கொஞ்சம் தயங்கினேன். நீங்க அங்கேயே இருங்கோ, நான் வரேன்.
வாங்க, உடனே வாங்க, வச்சிடுறேன்.
Okay, bye.
பசங்களா, ஆண்டி வராங்க.